இது வரைக்கும் நான் சுடியே வந்து ரொம்ப ரேராக தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு சுடி தான் என்கிட்ட வச்சிருந்தது. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய சுடிலாம் போட ஆரம்பிச்சது. நான் எப்பயுமே தாவணி பாவாடை, பாவாடை சட்டை, இது ரெண்டை தாண்டி வேற எதுவுமே நான் போட்டதும் கிடையாது. ஒரு கேரக்டர் சொல்றாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ல இருந்து மேக்கப் வரைக்கும் போட்டு உக்காந்துருவோம் நாங்கள். அவங்க எப்போ கூப்பிடுறாங்களோ அப்போ அந்த ஷார்ட்டுக்கு போகணுன்றதுக்காக. ஸோ நானும் என் ஃப்ரெண்டுமே உட்காந்து ரெடியாக பேசிட்டு இருந்தோம். டேரக்டர் சார் பார்த்துட்டு இந்த பொண்ணு, அதுவும் நான் மார்னிங் எத்தனை மணிக்கு போனேன்னு தெரியுங்களா? 6:10க்கு சம்திங் முன்னாடியே போயிட்டேன். யாருமே வரவே இல்லை. அந்த சேனல்ல இருந்து யாருமே வரவே இல்லை.
கதவே திறக்கல, நீங்க போயிட்டீங்க திறக்கிறதுக்கு முன்னாடி.
நான் முன்னாடியே போய் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த டைமிங் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பரவாயில்ல.
மேரேஜ்க்கு அப்புறம் உங்களை நடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, அவர் சொல்ல மாட்டாரு.
அவர் சொல்ல மாட்டாரு. Note this point your honour. சொல்லுங்க.
ஏன்னா லவ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போதே சொல்லியாச்சு ஆல்ரெடி. லவ்
ஸோ ரெண்டாவது பாயிண்ட். ஓகே, சொல்லுங்க.
என்ன, ஆமா லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெட்டி பேச்சு இருந்தாலும் வியூஸ் போச்சு. ஸோ வழக்கமாக நம்ம சேனலில் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அதில் வரவங்க எல்லாமே ஒரு ஒரு பேசிஸில் வருவாங்க. சம்டைம்ஸ் குறைந்த அளவில் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சவங்களா நான் இன்டர்வியூ எடுப்பேன். ஸோ இன்னைக்கு அந்த லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கவங்க இவங்க டிக்டாக் வீடியோஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த டைம்லேருந்து வந்து இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஃபேவரட் லிஸ்ட் அதுலேருந்து சூஸ் பண்ணி வந்தவங்க தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கவங்க. உங்களை பற்றி நீங்களே வந்து இன்ட்ரோ கொடுங்க. உங்கள் நேம், நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க radhasembaruthi. ஸோ என்னோட நேம் வந்து ஃபுல் நேம் ராதா செம்பருத்தியே கிடையாது, ராதா மட்டும்தான். செம்பருத்தி வந்து என்னோட சின்ன வயசுல இருந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை தான். அப்பா அம்மா எல்லாமே விவசாயம் தான். நான் ரொம்ப படிக்கல, 10த்தோட சரி.
இந்த செம்பருத்தி எந்த அளவுக்கு சென்டிமெண்டலா இருக்குன்னு எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்ப சொன்னா இவங்க மெசேஜ்லாம் ரிப்ளை பண்ணுவாங்கல்ல, அதில் எல்லாத்துலேயுமே செம்பருத்தி வந்துகிட்டே இருக்கும். அது எப்படி வருது? நீங்களே அதை அசைன் பண்ணி வச்சிருக்கீங்களா?
அது ஆட்டோமேட்டிக்காக கை போயிடும்.
ஓ, நீங்க அதை வேற டைப் பண்ணி தான் அனுப்புறீங்களா?
ஆமா.
நான் எனக்கு ஒருவேளை அந்த டிஃபால்ட் மெசேஜ்னு இருக்குமே அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஓ, அப்படிலாம் இருக்கா?
நீங்க மெசேஜ் தெரியல, அப்படிதான் நினைச்சேன். மெசேஜ்னு டைப் பண்ணாலே அது வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
கண்டிப்பா. அது தெரியல, ஆரம்பத்துல இருந்தே நான் எப்ப ஃபோன் யூஸ் பண்ணனோ அப்ப இருந்தே அந்த மாதிரி.
ராதாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? எந்த எந்த இடத்துல இருந்து, இல்லை எந்த ஏஜ்ல இருந்து, சின்ன வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
நீங்க கேட்கறது
கேட்கறத பொறுத்து. ஓகே, உங்களோட குழந்தை பருவம் இப்போ 10th வரைக்கும் படிச்சிருக்குன்னு சொன்னீங்க. உங்களோட அந்த 10த்துக்கு முன்னாடி இருந்த லைஃப் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இது நீங்க சொல்றதை பார்த்தா இப்ப ஹாப்பியா இல்லாத மாதிரி இருக்கு.
அப்படின்னு சொல்ல, அது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு மெமரிஸ் இல்லையா, குழந்தை பருவம் அப்படின்னும் போது. ஆனா எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். எதுவுமே தெரியாம ஜாலியா சுத்திட்டு படிச்சுட்டு அந்த மாதிரி இருக்கும் போது, நான் 4வது படிக்கும் போது எனக்கு ஆக்சுவலி இதுதான் மெயினா இந்த ஆக்டிங்னா என்ன, என்னோட ஆக்டிங் அப்போதான் தெரியப்படுத்தினே எல்லாருக்குமே. எங்கள் ஸ்கூலுக்கு ஆண்டு விழா வைக்கும் போது எல்லாருமே சார் எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து கேட்டாங்க. எனக்கு சரியான ஃபீவர், இப்போ இருக்கிற மாதிரி தான் அன்னைக்குமே அந்த ஃபீவர் இருந்துச்சு. ஹெச்எம் சார் வந்து கேட்குறாங்க, ஸோ ஆண்டு விழா வைக்க போகிறோம், யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறீங்களோ டான்ஸாக இருக்கட்டும் இல்லை உங்களோட விருப்பமாக கலந்துக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், யாருன்னு சொல்லி கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஹெச்எம் சார் கேட்டாங்க. அப்போது நான் பயங்கர ஃபீவரில் ஏதோ கேட்க போகிறாங்க, யாரோ வர போகிறாங்க, கேள்விதான் அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கேன். அந்த டான்ஸு அந்த ஒரு ஆக்டிங் அந்த மாதிரி சொன்னதை ஒரு செகண்ட் கூட யோசிக்காம, படிப்புல வீக்காக இருந்தாலும் இதுல பயங்கர உஷாரா நான் வரேன் அப்படின்னு சொல்லி கை தூக்கு. அப்படியே எல்லாரும் என்ன திரும்பி பார்க்கும்போது ஒரு பேய் பிடிச்சவங்க எல்லாருமே திரும்பி வைப்பாங்களே அந்த மாதிரி இருந்தது. ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா அப்போதான் எனக்கு அழுக்கியே வந்துச்சு. அப்புறம் எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி எங்க ஹெச்எம் சார் கூப்பிட்டாங்க. போனேன். எதுக்கு நீ வந்து கை தூக்குன, எல்லாரும் அமைதியாக தான் இருக்காங்க, நீ என்ன நல்லா படிக்கிற பொண்ணா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீ கை தூக்குன அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி பேசினாங்க. நான் எனக்கு அழுகே வந்துடுச்சு. இல்லை எல்லாரும் கேட்டீங்க, எனக்கு டான்ஸ்னா பிடிக்கும் அதனால தான் அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னேன். இங்க வா அப்படின்னு சொல்லி பக்கத்துல நிற்க வச்சு ராதாவுக்கு எல்லாருமே கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கிளாப் பண்ணாங்க. பயங்கரமா கிளாப் பண்ணும்போது ஸோ அப்போ எனக்கு ஓகே கரெக்டாக ஏதோ சொல்லியிருக்கோம் போலன்னு இந்த பொண்ணு அப்போ என்னை பக்கத்துல கூப்பிடும் போது எனக்கு ஃபீவர்ன்றதே ஹெச்எம் சாருக்கே தெரிய வந்தது. எதுக்கு இவ்வளோ ஃபீவரில் ஏன் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணுற மாதிரி கை தூக்குனீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு பிடிக்கும் அதனால தான் சார் சொன்னேன் அப்படின்னு. உனக்கு பிடிக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ ஃபீவர்லேயே நான் வந்து ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன பத்தியா, இதுக்காகவே நான் உனக்கு ஒரு ப்ரைஸ் தரேன்னு சொல்லிட்டு எனக்கு முத முத ஒரு பென் ஒன்று கொடுத்தாங்க. சார் யூஸ் பண்ண அந்த இங்கு பென்னா அது ரொம்ப பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கும். எங்கள் அக்காங்களாம் தரமாட்டாங்க. ஸோ அதனால அது வாங்கியே தீரணுன்றதுக்காக உண்டையெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன். அது சார் கையில் கிடைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி கொட்ட சொன்னாங்க. நானுமே போயிட்டு கொட்டினேன், எல்லாரும் திட்டினாங்க. ஸோ அந்த இடத்துல மாஸ்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுக்கும் போது என்னை தான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது கடவுள் புண்ணியமா என்னன்னு தெரியல. அந்த ஆண்டு வேலை மார்கழி திங்கள்னு சொல்லிட்டு சங்கமம் படத்துல எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
ம்.
அதுல தான் நான் ஃபர்ஸ்ட் டான்ஸ் ஆடி எங்க ஊருக்கே ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. இன்னைக்குமே ஆண்டு வேலை மார்கழி திங்கள் நீ கண்ணன் பொண்ணு நீ தானேம்மா அது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கும் அதே பேரோடு தான் கண்ணன் பொண்ணு நீ தானே, சீரியல்லாம் பாக்குறேன், வீடியோலாம் பாக்குறேன், ரொம்ப பெரிய ஆயிட்டம்மா அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
அந்த சாங் வந்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ணிருக்கீங்க இல்லை? நான் பார்த்ததில்ல.
சாங் பண்ணலை, அதுலேருந்து கிளைமேக்ஸ் டைலாக் மட்டும் எடுத்து பண்ணியிருக்கேன்.
அப்படியே மக்களுக்கு அதை காட்டுற மாதிரி ஒரு நாள் அதை டைம் வந்து அதை ரீக்ரியேட் பண்ணி காட்டுங்க, நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இப்போ இந்த பேக் ஸ்டோரி நீங்கள் சொல்றீங்கல்ல, இது இல்லாமலே நீங்கள் இதுதான் அப்படின்னு எப்படி தெரியும்னா, உங்களோட ரீல்ஸ், நீங்கள் பண்ணுற வீடியோஸு மற்றவங்கள மாதிரி இல்லாமல் உங்களோட இன்வால்வ்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரீல்ஸை பார்த்தாலே தெரியும். ஆனால் இதை தாண்டி ஒரு பேக் ஸ்டோரி கேட்கக்குள்ள ரெண்டுமே எனக்கு சிங்க் ஆகுது.
அப்போ வந்து சொன்னாங்க எனக்கு, நீங்க நல்லா பண்றீங்க, எனக்கு ரொம்ப எல்லா சாங்குமே செலக்டடா, நீ பண்ணுடா. அந்த வயசுலயே நான் பெரிய பெரியங்க அக்காவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கும் போது அவங்களுக்கு என் மேல பயங்கர ஒரு கோவமா இருந்துச்சு. அப்போ மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க, குட்டி மாஸ்டரு நீ சூப்பரா சொல்லி தந்தா அப்படி.
ஒரு பொறாமை. ஓகே ஓகே. ஸோ அதுலேருந்து தான் உங்களுக்கு அந்த ஒரு ஈடுபாடு வந்துச்சு, இந்த இதுக்குள்ள ஆக்டிங்குள்ள ஈடுபாடு வந்துச்சு.
ஆக்டிங் வந்துச்சு.
அது வந்து உங்களுக்கு விவரம் தெரியாத வயசு, அதாவது சின்ன பொண்ணா இருந்தீங்க, ஓகே. அது முழுமையா இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு எப்ப நீங்க உணர ஆரம்பிச்சீங்க, யோசிக்க ஆரம்பிச்சீங்க?
யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நான் டிக்டாக்ல எனக்கு எங்கே போகணும் என்ன பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. யார்கிட்ட பேசணும்னாலுமே அவ்வளோ பயப்படுவேன். இவ்வளோ தைரியமாக பேசுகிற பொண்ணு இன்னைக்கு இவ்வளோ பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு
இல்லை பார்த்தா அப்படி தெரியலையே. சரி ஓகே சொல்லுங்க, மேல சொல்லுங்க.
இல்லை, அது ஃபேமிலிக்குள்ளதான் தெரியும் வெளியே.
சரி ஓகே ஓகே.
ஏன்னா இப்போதான் நான் தனியாக போனாலுமே பேச ஆரம்பிக்கிறேன். ட்ராவலிங் தனியாக பண்ணியிருக்கேன், பட் உள்ளுக்குள்ள பயத்தோட பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப தைரியமாக நான் இருக்கேன் வாமா, என்னை நம்பி வாமா அப்படின்னு சொன்ன எங்கள் கபில் அண்ணா தான். ஸோ கபில் அண்ணா தான் எனக்கு ரொம்ப ஒரு அண்ணா மாதிரி என் கூட இருந்து இந்த ஃபீல்டு எப்படி யாரு அப்படின்னு ஓரளவுக்கு எனக்கு அப்போ புரியாது, பட் ஆனால் புரிய வச்சாங்க. ஆக்டிங்னா உனக்கு சொல்ல தேவையில்ல, பட்டு கற்றுக்கணும் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்து ஒரு ஒரு வருஷம் பழகுனாங்க. ஆனால் ஃபோன்லேயே தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. நான் பண்ண அந்த வீடியோஸ் பார்த்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அது மூலியமா தான் எனக்கு அப்படியே லைனாக வந்தது.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணீங்க, இதான் நம்மளோட வழி, இதுதான் நம்ம ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நீங்கள் அந்த 10th வரைக்கும் படிச்சு சொல்லி அதுக்கப்புறம் மேலே கண்டினியூ பண்ணதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா? படிப்பு?
வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லை.
ஓ
அப்பா அம்மா அப்புறம் வெளியே போயிட்டு வேலை செய்ய அந்த மாதிரி போயிட்டாங்க. எப்பயுமே நான் வேற சின்ன பொண்ணு, வீட்டுக்கு செல்ல பொண்ணுன்றதுனால விட்டு போக மாட்டாங்க.
ஓ செல்ல பொண்ணு. மேபி ஒருவேளை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா வேற ப்ரொஃபஷன் கூட மாறி இருக்கலாம்.
கண்டிப்பா டீச்சர் ஆயிருப்பேன், அது ஆசை இருந்துச்சு. டீச்சர் இல்லைன்னா போலீஸ், இது ரெண்டு தான். ஏன்னா அடிக்கிற வேலைங்கிறதுனால செலக்ட் பண்ணி
ஆனால் போலீஸுக்கான அனைத்து தகுதியும் உங்களுக்கு இருக்கு.
அது இப்பயுமே நீ படி 10th pass பண்ணணும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போலீஸ் அவங்க எஸ்ஐயா இருக்காங்க, இப்போ பெரிய ஆயிட்டாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு ஆக்டிங் தான் அப்படின்னு விட்டுட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு பார்ட் 1ல முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்க முழு கதையும் ரொம்ப லெங்க்த்தாக போகும்னு நினைக்கிறேன். ஓகே, ஓகே, நீங்கள் இது வந்து நீங்கள் சோஷியல் மீடியாக்குள்ளே வந்த பயணம், சோஷியல் மீடியாவில் இப்போ உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? நீங்கள் உங்களோட வீடியோஸ் நான் பார்த்தேன்னா நீங்கள் நிறைய ரீக்ரியேட் பண்ணுறீங்க, நிறைய சாங்ஸ், நிறைய டயலாக்ஸ் எடுத்து பண்ணுறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது?
எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் முன்னாடி வந்து இன்னைக்கு எடுக்கிறதுக்கு தம்பியா இருக்கட்டும், இல்லை அண்ணனா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், என் மாமாவுன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கட்டும், ஆனா எடுக்கிறாங்க அப்படின்னும் போது எல்லாரும் தெரிஞ்சு எடுக்கிறாங்க. தெரியாமலே ஒரு குழந்தை எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அப்போ எடுக்கும் போது நல்ல ஒரு வரவேற்பு எனக்கு கொடுத்துச்சு அந்த ஒரு குழந்தை எடுத்து கொடுக்கும் போது. இப்போ அதே மாதிரி தான் இருக்கு. நிறைய எதிர்பார்க்குறாங்க, நெக்ஸ்ட் இதை பண்ணுங்க, நெக்ஸ்ட் இதை பண்ணுங்க, நீங்க இன்னும் பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு நிறைய பேர்.
உங்களுக்கு இது மூலியமா மீடியா கமிட்மெண்ட்ஸ் ஏதாவது வந்துச்சா? லைக் மூவி அந்த மாதிரி?
மூவி இன்னும் வரல. உச்சம் வந்து பண்ணதுக்கு அப்புறம் அவார்டு வாங்கி ஒரு அடையாளம்னு சொல்லிட்டு ஒரு மூவி பண்ணியிருந்தோம். அது இன்னும் போயிட்டு இருக்கு வேலை.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வேற எதுவும் பெருசா இன்னும் வரல. சீரியலுக்குள்ள சின்ன சின்ன கேரக்டர்ஸ் போயிட்டு இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் தனியாக ரீல்ஸ் இல்லாமல் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ நம்ம ரீல்ஸை விட்டுருங்க, லைக் ஷார்ட் ஃபிலிம்ஸு, ஏதாவது ஆல்பம் சாங்ஸ், இப்போ சொன்னீங்களே சீரியலு, இந்த மாதிரி என்னென்ன ஒர்க் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
ஆல்பம் சாங் இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது.
ம்.
ரீக்ரியேஷன் சாங் வந்து ஒரு அண்ணாவோட ஒரு சும்மா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த கருப்பு நிறத்தழகின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டா அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. கவர் சாங் மாதிரி பண்ணியிருக்கீங்க. Okay okay.
அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் 2 பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக லீடாகவே பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த மூவியில் வந்து அதுவும் ஒரு ஃப்ரெண்ட் ரோலாக பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சீரியல் தான் ஃபுல்லாக friend, nurse.
Movie friend role பண்ணியிருக்கீங்களா? என்ன மூவி?
இப்போ அடையாளம் சொல்லிட்டு இன்னும்
ஒன்றும் ரிலீஸ் ஆகலை, ப்ராசஸில் இருக்கு. ஓகே ஓகே.
கபிலண்ணாவோட மூவி அது.
இவங்க ஷார்ட் ஃபிலிம்ஸ் லிங்க் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள்.
கலாட்டா சேனல்ல போட்டு விடுவாங்க, சொல்லக்கூடாதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஓகே. நம்ம சேனல் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம்.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இது நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு சோஷியல் மீடியா, உங்களோட கெரியர். சீரியல் என்ன சொன்னீங்க?
சீரியல் எல்லாம்
ஏதோ ஒரு நர்ஸ் வேஷம் போட்டுலாம் நீங்கள் ஒரு ரீல் பண்ணியிருந்தீங்களே, ஷூட் மாதிரி.
அது விக்ரம் வேதா, விக்ரம் வேதால சீரியல் அது.
சீரியலுங்களா அது? ஓகே, அதுதான், அதை பற்றி சொல்லுங்க, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
அது நர்ஸ் திடீர்னு போயிருந்தேன் நான்.
ம்.
ஸோ அப்போது நான் எப்பயுமே ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ல இருந்து மேக்கப் வரைக்கும் போட்டு உக்காந்துருவோம் நாங்கள். அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ அந்த ஷார்ட்டுக்கு போகணுன்றதுக்காக. ஸோ நானும் என் ஃப்ரெண்டுமே உட்காந்து ரெடியாக பேசிகிட்டு இருந்தோம். டேரக்டர் சார் பார்த்துட்டு இந்த பொண்ணு, அதுவும் நான் மார்னிங் எத்தனை மணிக்கு போனேன்னு தெரியுங்களா? 6:10க்கு சம்திங் முன்னாடியே போயிட்டேன். யாருமே வரவே இல்லை. அந்த சேனல்ல இருந்து யாருமே வரவே இல்லை.
கதவே திறக்கல, நீங்கள் போயிட்டீங்க திறக்கிறதுக்கு முன்னாடி.
நான் முன்னாடியே போய் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த டைமிங் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பரவாயில்ல சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு கேரக்டர் ரோலே கொடுத்தாங்க. அந்த என்னோட நடவடிக்கை, அந்த சுறுசுறுப்பு எல்லாமே பார்த்துட்டு இந்த பொண்ணு சூப்பராக பண்ணுது, இதுக்காகவே அதுக்கு ஒரு ரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ செலக்ட் ஆகி கம்பெனி ஆர்டிஸ்டாக போனது.
அது இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, சீரியல் ஒர்க்குங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வாரத்தில் இத்தனை நாள் ஸ்கெடியூல் இருக்கும். அது உங்களுக்கு சூட்டபுள் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஏன்? ஏன்னா இதுதான் என்னோட
சீரியலா இல்லை மூவியா? இது ரெண்டுத்துல ஒரு ப்ரிஃபரன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க? ஏதாவது ஒன்று.
இல்லை, ஆக்டிங்னா எல்லாமே பண்ணிதான் ஆகணும்.
நடிப்புன்னு வந்துட்டா எதா இருந்தாலும் ஓகே, நாடகத்தை கூட நடிப்பாங்கிறீங்களா?
சீரியஸ்லாம் கண்டிப்பாக ஆக்டிங்னா அவ்வளோதானே.
கண்டிப்பா. உங்க லைஃப்ல நீங்க சந்தோஷமா நினைக்கிற ஒரு விஷயம் அது என்ன?
ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரு பொண்ணாக பிறந்தது மிக பெருசாக ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எங்கள் அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க. அவங்க லைஃப்பில் பார்க்கும்போது இப்படிதான் நம்மளும் இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமே சொல்லலாம். அதனால எனக்கு அது ஹாப்பியாக இருக்கு.
அவங்களும் இதே ஃபீல்டில் இருக்காங்களா? நம்ம பொண்ணு நம்ம பிறந்தது ஒரு
கண்டிப்பா.
Okay, super super. சரி, ஓகே. நீங்கள் இப்போ ரீல்ஸில் நிறைய இந்த வீடியோஸ்லலாம் உங்களை ட்ரெடிஷ்னலாக பார்க்குறோம். ஸோ இது நேச்சுரலாக நீங்கள் ட்ரெடிஷ்னல் தானா, இல்லை நம்மளை இப்படி தான், சாரி, நம்ம இப்படி தான் சோசியல் மீடியாலாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த
இல்லை, இது வரைக்கும் நான் சுடியே வந்து ரொம்ப ரேராக தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு சுடி தான் என்கிட்ட வச்சிருந்தது. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய சுடிலாம் போட ஆரம்பிச்சது. நான் எப்பயுமே தாவணி பாவாடை, பாவாடை சட்டை, இது ரெண்டை தாண்டி வேற எதுவுமே நான் போட்டதும் கிடையாது.
மண் வாசனை மாறாமல் இருக்காங்க அப்படியே. ஆனால் நான் இங்கே உட்கார்றதுக்கு ஒரு ரீசனும் அதுதான். எனக்கு இந்த சாரிலேயே வீடியோஸ் போடுறது, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக போட்டாலே நான் அவங்க கிட்ட போய் உட்காந்துருவேன். ஸோ ஏன்னா அதெல்லாம் பார்க்க முடியலையே இப்போ. ஸோ அதனால உண்மையிலுமே எனக்கு அந்த விஷயத்துல ரொம்ப பெருமையாக இருக்கு வந்து இங்கே உட்காந்து நான் இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு.
Thank you.
Okay, நீங்கள் இப்போ நிறைய ரீக்ரியேஷன் பண்ணுறீங்க, நிறைய கஷ்டப்படுறீங்க. ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு சின்ன வீடியோ எடுக்க எனக்கு தெரியும் அதுக்கு, ஏன்னா நாங்களாம் ஒர்க் பண்ணுறதை வச்சு எனக்கு தெரியும். ஸோ அதுக்கு பின்னாடி என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ஒர்க்கு நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? யார் யாரெல்லாம் இருக்கீங்க? யார் யாரெல்லாம் இதில் இருக்கா, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா?
அப்படின்னா
இல்லை நீங்கள் தனியாக பண்ணீங்கன்னா அது எந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
நிறைய டைம் எடுப்பேன். ஒரு இப்போ கூட ரீசண்டாக சின்ன கவுண்டர் மூவிலேருந்து அந்த பிங்க் வித்து பிளாக்கு சாரி ரொம்ப கஷ்டம்தான், வாங்குற அளவுக்கு கூட காசு இல்லை சொல்லப்போனா.
பார்த்துருக்கோம்.
ஏன்னா அதுவே 1000 வந்துருது அந்த அளவுக்குலாம்.
போய் இப்போ நீங்கள் அதுக்காக செலவு பண்ணி அதை எடுக்கிறீங்களா?
ஆமா, அந்த இப்போ ரெண்டு சாரியுமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரீல்ஸு.
பார்த்தேன். ஒரு மாதிரி வயலட் கலரா இல்லை ப்ளூ கலரான்னு தெரியல, இந்த மாதிரி சம்திங்.
மைதிலி நடிச்சிருந்தாங்களா மனோரமாவா?
ரெண்டுமே மிக்ஸ் இல்லை, அது இல்லை, அது காசு கொடுத்து தான் வாங்கினது.
ஆ, Okay okay.
இதையாவது சரி ஓகே வாங்கிடுவோம், ஏன்னா அந்த கலர் என்கிட்ட இல்லை, அதனால மேட்ச் பண்ண முடியாதுன்றதுக்காக அது கஷ்டப்பட்டு தான் அது வாங்கணுமே.
இப்போ இதனால நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு அதுலேருந்து இன்கம் வருதா? ஓகே, சோஷியல் மீடியாலேருந்து ஏதாவது இன்கம் உங்களுக்கு எடுக்கிறீங்களா?
இன்னும் எதுவும் இல்லை,
ப்ரொமோஷன்ஸ், யூடியூப்
ப்ரமோஷன்ஸ் எதுவும் நான் பண்ணல. யூடியூப் வரணுங்கிறத வேண்டிட்டு இருக்கேன்.
ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
கொஞ்சமே ஓப்பன் பண்ணேன்.
சொல்லுங்க, உங்க சேனல் பேர் சொல்லுங்க.
ராதா செம்பருத்தி தான்
ராதா செம்பருத்தி. என்ன மாதிரி கண்டென்ட்லாம் போட்டுருக்கீங்க
ஃபுல்லாக. இந்த மாதிரி நான் என்ன ஒர்க் பண்ணுறது, ஸோ இதுல இருந்து தான் அதுலேயுமே எடுத்து போட்டுட்ருக்கேன்.
நீங்கள் ஒர்க் பண்ணுறது? ஓகே. அப்போ இந்த ரீல்ஸுக்கு பின்னாடி எப்படிலாம் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம ராதா செம்பருத்தி அப்படிங்கிற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்போதான் நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
கண்டிப்பாக.
அவங்களோட யூடியூப் சேனலை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, பரவாயில்ல. உண்மையாலுமே ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரீல்ஸுக்காக, ஒரு ரீக்ரியேஷனுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி எஃபோர்ட் போட்டு, செலவுங்கிறத தாண்டி இன்னும் எஃபோர்ட் வேற போடுறீங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு பயணத்துக்காக தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த பயணம் வந்து உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேறும். அந்த பயணத்தை நோக்கி சீக்கிரம் போவீங்க.
Thank you.
உங்களோட இலக்கு என்ன?
எனக்கு ரொம்ப பெருசா
இது இது இங்கே நான் வந்துட்டுனா I am okay, எனக்கு முடிஞ்சிச்சு என்னோட இது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுற இடம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபுல்லாக வந்து இது ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு வந்துட்டேன். சின்ன வயசுலேருந்து அந்த பேரோட தான் இருக்கேன், எதுவும் மாறவே இல்லை. பட்டு அம்மா அப்பாவும் ஆசைப்படுறது என்னன்னா, ஒரு கேரக்டர்ஸ் சீரியல் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அது எப்படியாவது பண்ணணும்னு தான் ஆசை.
நீங்கள் அதுக்கு டிசர்வான பர்சன் தான், நீங்கள் அதுக்கு தகுதியான ஒரு பர்சன் தான். உங்களோட இது உங்கள் அப்பா அம்மாவோட ஆசைகள், உங்களோட ஆசை என்ன இலக்குன்னு சொன்னீங்கன்னா
எனக்கும் அதே தான்.
அதுதான் சீரியல்.
கண்டிப்பா ஒரு அப்பாவுக்கு சீரியல் தான் ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணுமா, ஏன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு புஷ் பண்ணது மெயினாகவே. எனக்குமே அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. என்னன்னா, நான் அதிகமாக ரீச் ஆன ரீசனே இந்த செம்பருத்தி சீரியல் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே,
ஸோ அதில் வர அடக்க அடக்கமாக இருக்கிற அந்த தாவணி பாட கேல் அதை பார்க்கும்போது ஹீரோயின் எல்லாருக்குமே பிடிக்கும்ல, எனக்குமே ரொம்ப பிடிக்கும்.
இல்லை இல்லை, அது அந்த ரோலே நல்ல இது.
அதை வச்சுதான் நானுமே நல்லா ரீச் ஆனேன். அதுக்கப்புறம் நிறைய ரீக்ரியேஷன் பண்ணும்போது இன்னும் நல்லாவே ரீச் ஆகிட்டேன். அதுலேருந்து பார்க்கும்போது நானும் இந்த மாதிரி வந்து நடிக்கணும், ஒரு பெரிய ரோல் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசை.
பொதுவாக ராதா அவங்க எந்த மாதிரி கேரக்டர்? ரொம்ப சாஃப்டா, பயந்த சுபாவமா, இல்லை அப்படியா?
எல்லாமே கலந்த ஒரு பொண்ணு தான்.
புரியல. எல்லாம் எல்லாம்
எல்லாமே கலந்த பொண்ணு தான். எந்தெந்த டைமுக்கு எப்படி அந்தந்த டைமுக்கு அப்படி பச்சோந்தி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, அது இந்த மாதிரி விஷயத்துக்கு கரெக்டான. ஸோ சமூகத்துக்காக நம்ம எப்படி வேணாலும் மாறி இருக்கலாம்ல, நல்ல விதமா. தப்பா மாறுறதுதான் தப்பு. சமூகத்துல நம்ம நல்ல விதமா கலக்கலா மாறலாம், தப்பு இல்லை.
வீட்லயுமே அவ்வளோதான், ரொம்ப சாஃப்ட்டு தான். கோவம் தான், ஆனால் நிறைய கோவப்படுவேன், சீக்கிரமா அது அப்படியே சரியாயிடும்.
சந்தோஷத்தை பத்தி நான் பேசிட்டேன். உங்க லைஃப்ல ஒரு சந்தோஷமான விஷயம் எது அப்படின்னு சொல்லிட்டு, உங்க லைஃப்லயே நீங்க ரொம்ப கஷ்டம்னு நினைச்ச ஒரு விஷயம் எது? இது எனக்கு ரொம்ப கஷ்டமா தோணுச்சு அப்படின்னு சொல்லி.
நிறைய டைமுக்கு என்ன நானே என்னை பார்த்துக்க முடியாது இருக்கும் போது லைஃப் என்னடா இது, என்ன நானே பார்த்துக்க முடியாத மாதிரி எதுக்கு வாழணும்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன். அவ்வளோதான், ரொம்பலாம் வேற எதுவும் நான் யோசிக்கவே இல்லை.
ஓகே. அதனால எனக்கு வந்து அதாவது இந்த மாதிரி இப்போ சில நேரங்கள் நானும் உங்களை மாதிரி தான், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதனால நம்ம முன்னேறாம கூட இருக்கலாம். ஆனால் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நமக்குள்ள, ஒரு நம்ம நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் அதுவே உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அதை வெயிட் பண்ணுங்க. அது நீங்கள் எங்கே இருக்கணுமோ அதை தாண்டி அது உங்களை நிற்க வைக்கும். உங்களோட பயணம் இப்படியே தொடரட்டும். நீங்கள் இன்டர்வியூன்னு வந்துட்டா ஏதாவது சொல்லணும்னு யாருக்காவது இல்லை மக்களுக்கு ஏதாவது கருத்து சும்மா சொல்லுங்களேன். ஒரு கருத்துன்னு நீங்கள் ஒரு சமூகத்துக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஐயோ, இந்த கருப்பூசி போடுறது எனக்கு செட் ஆகாது.
கருத்து செட் ஆகாது,
ஏன்னா அவங்க அவங்க லைஃப் அவங்க தான் வாழ போறாங்க. இதுல போய் என்னத்த சொல்றது, நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஒன்றும் சொல்றது இல்லை.
விருப்பப்படுற மாதிரி வாழ வேண்டியதுதான்.
ஓகே, ஸோ எவ்ரி திங் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. உங்க ஃபேமிலி சைட்லேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க? ஐ மீன் உங்க அப்பா அம்மா இது இந்த இதுக்கு சோஷியல் மீடியாவுக்கு ப்ளஸ் மீடியாவுக்கு.
ரொம்ப ஃபுல் சப்போர்ட். ஃபர்ஸ்ட் அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி, ஓகேம்மா நாங்க இருக்கோம், எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அனுப்பி விட்டது என் அப்பா அம்மா தான்.
ஓகே,
அவங்க பேர் வந்து போகாத அளவுக்கு நான் இது வரைக்கும் போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் போவேன்.
ஸோ இப்போ இன் ஃபியூச்சர் உங்களோட மேரேஜ் லைஃப்,
மேரேஜ் லைஃப் இன்னும் கொஞ்சம் அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு.
மேரேஜ்க்கு அப்புறம் உங்களை நடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, அவர் சொல்ல மாட்டாரு.
அவர் சொல்ல மாட்டார். Note this point your honour. சொல்லுங்க.
ஏன்னா லவ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போதே சொல்லியாச்சு ஆல்ரெடி. லவ்
ஸோ ரெண்டாவது பாயிண்ட். ஓகே, சொல்லுங்க.
என்ன, ஆமா லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்,
ஸோ இப்போ நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாம் தெரிஞ்சு, ஸோ அதனால உங்களோட ஃபியூச்சர் இப்படி தான் இருக்கும்னு இப்பயே தெரிஞ்சிருச்சு.
தெரியும், தெரிஞ்சிருச்சு.
Okay, super super super. அதை பற்றி ஏதாவது அப்டேட் கொடுக்குமா?
இல்ல, அவர் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட் என்னால முடியாத டைமுக்கு தான் நான் அவங்க கிட்ட கேட்பனே தாண்டி எல்லாத்துக்கும் போய் நிக்க கூடாது அப்படின்னு இருக்கு.
ஸோ அப்போ எனக்கு வந்து உங்கள் அப்பா அம்மா நீங்கள் சொன்னீங்க, அதை தாண்டி உண்மையிலுமே the man behind you இது வரைக்கும் இந்த சப்போர்ட் வந்து சோசியல் மீடியாவில் இருக்க ஒரு பொண்ணுக்கு பண்ணுறதே ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ அவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
உங்களோட மேரேஜ் அண்ட் ஆஃப்டர் மேரேஜ் உங்களோட ஃபியூச்சர் எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரி அமைய என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி இந்த இன்டர்வியூ. அதாவது இவங்க வந்து சொன்னாங்கல்ல அந்த கதையில ஃபர்ஸ்ட் உடம்பு சரியாதப்ப நான் கை தூக்கணும்னு, அதே மாதிரி இந்த இன்டர்வியூமே அப்படிதான். ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப முடியாமல் இருக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்க அப்படி உனக்கு இன்டர்வியூ தேவையாடான்னு சொல்லிட்டு, பட் டைம் கிடைக்கல. ஸோ அதனால அவங்க தான் கூப்பிட்டாங்க, மேனேஜ் பண்ணி ஓகே இன்டர்வியூ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த இன்டர்வியூ வச்சு எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப அதுக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி தான் மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்படியே நம்ம சேனல் பேரை சொல்லி கொஞ்சம் என்ன பேருன்னு கேட்பீங்கன்னா,
ஆமா.
thank you, thank you so much. Vetti Pechu views போச்சு.
ஆமால,
ஆமாம்ல,
வெட்டியா பேசும்போது ஞாபகம் வரும்.
வெட்டி பேச்சு வியூஸ் போச்சு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, ஆமா, மறக்காம.
நான் சொல்லுங்க முதல்ல இருந்து. ஆமா,
சரி, ஓகே. வெட்டி பேச்சு வீவர்ஸ் போச்சு அப்படின்ற யூடியூப் சேனலை, நம்ம அண்ணா யூடியூப் சேனலை மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். Bye.
thank you so much. அப்போ அடுத்த ஆங்கர் நீங்க தான். ஓகே ஓகே கைஸ், அடுத்த வீடியோல வேற ஒருத்தர் சந்திப்போம். பாய்.